ஜஸாக்குல்லாஹ் ஹைரா, நன்றி. அடுத்த நிகழ்வாக ஆலங்குளம் பிள்ளையார் கோவிலின் பிரதம பூசாரி கோபாலன் ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பிரசங்கிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னண்டா உங்களுக்கு தெரியும், எங்களை நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டு அடுத்து நம்மளோட மௌலவி இருக்கார், அவரோட சொந்த பணத்தில் இதை உங்களுக்கு இந்த உதவி செய்யலை. நல்லா கஷ்டப்பட்டு கொடவள்ளல்கிட்ட கையேந்தி எடுத்து தான் உங்களுக்கு இந்த பாடசாலை உபகரணங்களை வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கார். இரவு பகலாக என்னோடும் அவரும் அவருடன் நான் நின்று எங்களுடன் ச சுஜித் அவர்களும் நாங்கள் மூணு பேர் நின்று இந்த உங்களை ஒரு ஒரு இடமாக உங்களுக்கு தெரியும், வெயிலென்று பாராமல் நாங்கள் உங்களுக்கிட்ட வந்து உங்களை பெயர் விவரம் எடுத்து உங்களுக்கு இந்த உதவியை வழங்கியிருக்கிறார் எமது மௌலவி அவர்கள். அடுத்தது அவங்களுக்கு அவருக்கு உதவி செய்த அனைவருக்கும் எங்களோட அந்த ஆலங்குளத்து கிராம மக்கள் சார்பாக மிக நன்றியை செலுத்துகிறோம். ஏனென்றால் எங்களோட மௌலவியில் காசு இல்லது, அவர் எல்லா இடமும் ஒரு ஒரு படியாக ஒரு வீட்டு படியாக ஏறி வாங்கினது தான் இந்த பொருள். அவரோட சொந்த காசு இல்லை, அவர் எங்கள் எங்களை போல ஒரு ஏழை அப்படி கஷ்டப்பட்டு தான் இவ்வளவுத்தையும் எடுத்து உங்களுக்கு. ஏனென்றால் இந்த புத்தகம் கொப்பி சாமான் அவங்க தாராங்க, உங்களை விளையாடுறதுக்கு இல்லை, நீங்கள் படிக்கணும், நீங்களும் படித்து நல்ல பிரஜைகளாக உருவாகணுமென்று உங்களுக்கு தெரியும். அடுத்தது என்னென்னா நாங்கள் இது மட்டும் கொடுக்கல, எங்களை மௌலவியில உதவி இன்னமும் இருக்கு. மேல் வகுப்பு படிக்கிற குழந்தைகளுக்கும் தன்னால் ஏண்ட எவரவர்கிட்ட உதவி கேட்கலுமோ அங்கெல்லாம் போய் உதவி கேட்டு உங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்காக மௌலவி இன்னும் உதவி மேலும் மேலும் உதவி செய்வார் என கேட்டு எனது சிறிய உரையை முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.